ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் ஸ்பெஷல் என்னென்னா வீவர்ஸ் ரிக்வெஸ்டோட வீடியோ தான். வீவர்ஸ் வந்து நிறையா கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி சுங்குடி சாரி. ஆல்ரெடி ஒரு ஒரு வீவர்ஸ் ரிக்வெஸ்டோட வீடியோ போட்டுட்டோம். இன்றைக்கி வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் போட்டது தான் சுங்குடி சாரி கலெக்ஷன் தான். ஆமாங்க, ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற சுங்குடி சாரி வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்கும். நார்மல் டிசைன் இருக்குது, கொஞ்சம் ஃபேன்சியான டிசைன் இருக்குது. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், சாரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எடுத்து பாருங்கள் சொல்லி தனித்தனி ரேட்டு போட்டிருப்பாங்க. நார்மலான கேஷுவலாக இருக்க டிசைனில் நான் காட்டலை, இருக்கிற அளவுக்கு நம்ம ஷூட் பண்ணிட்டு வருவோம் சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேன்சியான டிசைனில் எடுத்திருக்கேன். பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டிசைன் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குறது பார்த்துங்க என்னென்ன சாரி கலெக்ஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க சுங்குடி காட்டனில், ரொம்ப அழகாக இருக்குது. நானே வந்து நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லியிருக்காங்க சொல்லி நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வீடியோவை. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்கும். என்ன கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இது பாருங்கள், பிங்க்கு ப்ளூ ரொம்ப அழகான டிசைன்லாம் வந்திருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் இப்போ ஃபங்க்ஷனுக்கே இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் கட்டிட்டு போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. டார்க் ப்ளூ பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கலெக்ஷன் தான் பார்த்துருப்பீங்க. டார்க் ப்ளூவில் sky blue, Ajanta blue, dark blue. இதில் பாருங்களேன் பார்டர் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டார்க் ப்ளூ இப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ராமர் பச்சை, க்ரீனு, நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் டைம் இருக்கிறப்ப இப்போ பாருங்கள், சாட்டர்டே சண்டே அவ்வளோ அழகாக இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டு தெரியும். எப்பயும் சொன்ன மாதிரி தான் குட்டீஸ்லேருந்து பெரிய முடிய எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரே கலெக்ஷன் சொன்னாக்கு ஏகே அகமத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பெங்கால் காட்டன் சாரியும் இருக்குது. இந்த அடுக்கி வச்சுருக்காங்களே, கோலம் மாடல் கூட வந்திருக்கு. அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிஃப்ரெண்ட்டான டிசைன் இருக்குது. Already Bengal cotton saree collection நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காத போய் பார்த்துக்கோங்க. இப்போ ஷிஃப்ட் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த பக்கம், இப்போ எல்லாம் இந்த பக்கம் பண்ணிட்டாங்க. சுங்குடி சாரி கலெக்ஷன் இருந்துச்சுல்ல, அந்த பக்கம் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்களா, பெங்கால் காட்டன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எடுத்து பாருங்கள். ஏன்னா ரேட்டு வந்து அங்கிட்டு இருக்குது இங்கிட்டு தூக்கி வச்சுருவாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் தான் போட்டிருப்பாங்க பெங்கால் காட்டன் சொல்லிட்டு. ஆனால் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்க நம்மளுக்கு சாரதி சுங்குடி காட்டன் போட்டிருக்காங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். இது பார்த்தா நம்மளுக்கு ஸ்கூல் படித்த ஞாபகம் வரும். அண்டு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சேரன் மூவியில் வந்திருக்கும் பார்த்தீங்களா, ஆ ஆஜில் அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இதுதான் இது ஃபுல்லாக. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் த்ரீ. இது நல்ல லைட்டு பிங்க், நல்லா கட்டினா கலராக காட்ட அப்படி ஒரு கலரு. அறநூற்றி மூணு ரூபா. இந்த இந்த மாதிரி ஆ ஆ போட்ட டிசைன் போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். நீங்கள் அறநூற்றி மூணு ரூபாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சுங்குடி காட்டன்னா சொல்லி எத்தனால நீளம் அகலம் அதிகமாக இருக்கும். இது நார்மல் டிசைனு. இப்போ பார்த்தீங்களா மஞ்சள் கலர், இது நார்மல் டிசைனு. பாக்கி நம்ம லெட்டர்ஸில் பார்த்த மாதிரி தமிழ் லெட்டர்ஸில் எழுதிருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகம். ஆல்ரெடி காட்டன்னாலே விலை அதிகம்தான். அதில் வந்து சாரதி சுங்குடி காட்டன் அறநூற்றி மூணு ரூபா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாடலு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நைன். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே விலை கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால இதில் நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க ஹோல்சேல் ரேட்னால. ரொம்ப அழகாக இருக்குது. Thanks for இப்போ நான் thanks வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் சொல்லணும், thanks சொல்லணும். ஏன்னா அவங்க சொல்ல போய் இந்த மாதிரி இந்த கலெக்ஷன்லாம் தேடி பிடிச்சி நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஓ, இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நான் ஷூட் பண்ணி வந்து போடுவேன். சரி, அவங்க பிடிச்சி கேட்குறாங்க சொன்னோன்னே சரி நம்மளும் கொஞ்சம் தேடுவோம்ல, நல்ல கலெக்ஷனாக சூஸ் பண்ணி போடுவோம், அவங்க விரும்பி கேட்குறாங்க சொல்லி அந்த மாதிரி தேடி எடுத்த கலெக்ஷன் தான் இப்போ இன்றைக்கி பார்த்த சாரி கலெக்ஷனு. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இந்த சாட்டர்டே சண்டே போய் வாங்கிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.